நான் வந்து லயோலா காலேஜில் அந்த காலத்துல கெஸ்ட் லெக்சர் இதுல எடுக்க போகும்போது ரெண்டு ஸ்டூடெண்ட், ரெண்டு பேரையும் இன்னாரோட மகன் அறிமுகப்படுத்தினாங்க. ஒருத்தர் எஸ் ஏ சந்திரசேகரன் மகன் ஜோசப், அவர் தான் பின்னாடி விஜயா மாறினாரு.
ம்.
இன்னொருத்தர் வந்து சிவகுமாரின் மகன் சரவணன், அவர் தான் சூர்யாவா மாறினாரு. இதெல்லாம் தொண்ணூறுகள் கதை.
ம்.
ஸ்டூடெண்டா இருக்கவங்க பெரிய அளவுக்கு பின்னாடி முன்னேறி வரக்கூடாதுலாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனா என்ன இவங்களால முடியும்னு எனக்கு ஒரு எஸ்டிமேட் இருக்கு. என்ன முடியும்னா என்னன்னா, அவரோட ஒரே வாய்ப்பே என்னன்னா, மக்களை நான் ரொம்ப புதுசு, நான் வந்து உங்களுக்காக பாடுபடுவேன், புத்தம் புதுசுன்னு சொல்றதா.
ம்.
மார்க்கெட்டுக்கு புதுசு, புது வரவு, புது வரவுக்கு உண்டான அந்த அந்த ஒரே ஒரு பாயிண்ட் தான் அவரோட பாயிண்ட். அப்பீலே ஒரு பாயிண்ட் தான்.
ம்.
அதை பலி கொடுக்கணும். அவரு பலி கொடுத்துட்டு சேர்ந்தாருன்னா சீட்டு கிடைக்காது. சீட்டு கிடைக்காதுன்னா முதலமைச்சர் ஆக முடியாது, எதிர்கட்சி தலைவர் கூட ஆக முடியாது, எதுவுமாவும் ஆக முடியாதுங்க. வீக் பாயிண்ட் விஜய்க்கு தெரியும். என்ன வீக் பாயிண்ட்னா, நம்மளால தீவிர அரசியல் பண்ண முடியாதுங்கிறது விஜய்க்கு தெரியும்ல. இந்த ஐம்பது, அவருக்கு ஐம்பது வயசு ஆகுதுங்க. விஜயால என்ன செய்ய முடியும்? அப்பவும் ஒரு முதலமைச்சர் ஆக முடியாதுங்க. அதை மட்டும் என்னால் உறுதியா சொல்ல முடியும். சிம்பிள் ரீசன் என்னன்னா, is not such a type of material. அவர் வந்து இதே தான் சிரஞ்சீவி மாதிரி மற்றவங்க மாதிரி பேப்பர் படிக்கணும். இன்னைக்கு தேதிக்கு அதை விட பெரிய ப்ராப்ளம் எல்லா யூடியூப் சேனலையும் பார்க்கணும்.
ஆமா.
ஒன்று ரெண்டாங்க இருக்கு. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போக முப்பது மணி நேரம் யூடியூப் சேனல் பார்க்குற விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு தலைவருக்கு என்னென்ன கஷ்டம்லாம் இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதெல்லாத்தையும் இவர் தாங்குவாரா? சிபிஐ விசாரணையை விட்டுருக்கங்க, இதை தாங்கி வருவீங்களா?
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா சார்.
இப்ப மழைக்காலத்துல வந்து திமுக மிக தீவிரமாக அரசு பணியை அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் களத்துல இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே களத்துல இருக்கிறாரு. ஆனா விஜய் அவர்கள் மழைக்காலத்துல கூட வெளியே வரல அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நேற்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. கோர்ட்ல வந்துட்டு தமிழ்நாட்டுல நாங்க அடுத்த வாரத்துல இருந்து எஸ்ஐஆர் பணியை துவங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப எஸ்ஐஆர் என்பது bihar ல எப்படி நடந்துச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுல ஒரு இது எஸ்ஐஆர் என்ற மிகப்பெரிய ஒரு ஆபத்து வரக்கூடிய சூழ்நிலையில இதையும் விஜய் கேட்பாரா அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னா எஸ்ஐஆர் என்பது கண்டிப்பாக பாஜக வெர்சஸ் திமுக அப்படின்ற அரசியல் நோக்கி போகும்போது, தேர்தல் நெருக்கம் வரைக்கும் அது போகும்போது விஜய் இதுல தாக்கு பிடிப்பாரா, விஜய் இதை தட்டி கேட்பாரா அப்படின்ற கேள்வி இன்னைக்கு பொதுமக்களால் எழுப்பப்படுது சார்.
முதல்ல அவருக்கு எஸ்ஐஆர்னா என்னன்னு புரியுமா? எஸ்ஐஆரை bjp ஒரு கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் எதிர்த்தனா, அதிமுக உட்பட, ரைட்டுங்களா? அது சம்பந்தமான கூட்டத்துல அதிமுக சில கருத்துக்களை முன்வைத்திருக்கு.
என்ன காரணம்னா எஸ்ஐஆர் நடத்துற நடத்தப்பட்ட விதம் அது நம்ம bihar ல பார்த்துட்டோம். நீங்க சொன்ன மாதிரி முதல் முதல்ல இதெல்லாம் நம்ம தான் பேசணும். எஸ்ஐஆரை பத்தியெல்லாம் இங்க பெரிய அளவுக்கான ஒரு எழுச்சியெல்லாம் வராத காலகட்டத்துல நம்ம பேசியிருக்கோம், உங்க சேனல்லே பேசியிருக்கோம், தொடர்ந்து பேசியிருக்கோம். இப்போ எஸ்ஐஆரோட ப்ராப்ளம் இப்போ இன்னும் மல்டிஃபோல்ட் ஆயிருக்கு. எப்படின்னா supreme court ஆர்டர் போடுது ஆதாரை வந்து சேர்த்துக்கன்னு. வெஸ்ட் பெங்கால்ல எஸ்ஐஆர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆதார் வந்து சேர்த்துக்கிறோம், ஆனா ஆதாரை வந்து நீங்க சப்போர்ட் பண்றதுக்கு வேற ஒரு டாக்குமெண்ட் தரணும், எங்களோட பத்து டாக்குமெண்ட் ஒரு டாக்குமெண்ட் தரணுங்குது. பதினோரு டாக்குமெண்ட் வரிசையாயிடுச்சுங்க இப்போ பத்து பிளஸ் ஒன்னு ஆதார் சேர்த்து. ஆனா ஆதாரை நாங்க தனியா எடுத்துக்க மாட்டோம், நீங்க ரெண்டு டாக்குமெண்ட் தரணும்னு சொல்லுது. அது அடுத்த கட்டமா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போற மேட்டர். வெஸ்ட் பெங்கால்ல கிட்டத்தட்ட பாதி பேர் இல்லை டோட்டலா. கவர்மெண்ட் ஆஃப் வெஸ்ட் பெங்கால் என்ன சொல்லுதுன்னா, நீ எப்படியா எஸ்ஐஆர் நடத்துவ நான் பாத்துறேன், உனக்கு நான் கவர்மெண்ட் சர்வெண்ட் நான் தானே தரணும், நான் தரமாட்டேங்குது. அது அடுத்த மிகப்பெரிய ப்ராப்ளம், கான்ஸ்டியூஷன் ப்ராப்ளம் அது. அதாவது எலெக்ஷன் கமிஷனோட ஆணைய லோக்கல் கவர்மெண்ட் மீறுது. என்ன பண்ண போறாங்கன்னு உண்மையிலே தெரியல. இவ்வளவு பெரிய சீரியஸ் இஷ்யூ. தேர்தல் கமிஷன் முரட்டுத்தனமா என்ன சொல்லுதுன்னா, நாங்க உங்களை பட்டியலை விட்டு நீக்கிட்டோங்க, ஆனா யாரெல்லாம் நீக்கணும்னு நாங்க சொல்ல மாட்டோங்குது, நீங்களா பார்த்து தெரிஞ்சுக்குங்குது. அதாவது உங்க பேர் இருக்கா இல்லையான்னு நீங்களா பார்த்து தெரிஞ்சுக்குங்க, அவ்வளவுதாங்க. நீங்க நீக்கினவங்களுக்கு நீங்க பெட்டிஷன் போடுங்க, நாங்க பார்த்து பரிசீலனை பண்ணி உங்களை சேர்த்துக்கிறோம் அப்படின்னு. பிரச்சனையே என்னன்னா, இப்படி நீக்கப்பட்டவங்களுக்கு போட்ட பெட்டிஷன்ல தான் அறுபது பேர் எழுபது பேர் வந்து ஒரே ஒரே வரிசை எண்ணில் சேர்ந்ததுதான் கர்நாடகாவோட ப்ராப்ளமே. ஒரே வீட்டு நம்பர், அதுல அறுபது பேர் இருக்காங்க. எப்படி அறுபது பேர் சேர்ந்தாங்க அப்படின்னா, அவங்க நீக்கப்பட்ட லிஸ்ட்ல வந்து மனுவை போட்டு அதுல சேர்த்துட்டாங்க. இதுதான் உண்மையான ப்ராப்ளம். ராகுல் காந்தி சொன்னதே என்ன அப்படின்னா, எல்லாமே வந்து வெளிநாட்டுல இருக்கிற ஒரு ஐபி அட்ரஸ்ல இருந்து வந்திருக்குங்கன்னு அவரு இன்னும் பெரிய சீரியஸான குற்றச்சாட்டு. இது எதுக்குமே இது வரைக்கும் பதில் கிடைக்கல. அப்ப தமிழ்நாடு இதை கண்டிப்பாக எதிர்க்கும், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதிமுக உட்பட எதிர்க்கணும். அதிமுக எதிர்க்கலைன்னா அது எக்ஸ்போஸ் ஆகும். அப்ப விஜய் எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு போறாரு. ஆனா அவர் அதை பத்தி சிந்திக்கிற மாதிரி எனக்கு உண்மையிலே தெரியல. அவர் கட்சியில இருக்கிறவங்களுக்கும் அந்த சிந்தனை இருக்கிற மாதிரி தெரியல. இப்ப விஜயை ஒழிச்சுக்கிட்டணும் அப்படின்னு நினைத்தார்கள் என்றால் bjp யை ஒழிச்சுக்கிட்டிரும், அதிமுக திமுக ஒழிச்சுக்கிட்ட முடியாது. என்னன்னா கீழே வந்து இங்க அமைப்புகள் ஜாஸ்திங்க. இப்போ இதுல வந்து பூத்து கூடுங்க, எழுபத்தி ஐயாயிரம் பூத்து வந்துடும் இப்போ. அதாவது முந்நூறு ஃபேமிலிக்கு ஒரு பூத்து வருங்க ஆவரேஜா. இந்த புதிய சிஸ்டம் படி முந்நூறு ஃபேமிலிக்கு ஒரு பூத்து வரும். அது உண்மையிலே நன்மைன்னு நான் நினைக்கிறேன். எஸ்ஐஆர்ல கிடைக்கிற ஒரு நன்மைங்க அது. முந்நூறு ஃபேமிலிக்கு ஒரு பூத்துனா முந்நூறு ஃபேமிலியும் இண்டிவிஜுவலா ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில இருக்கிறது ரெண்டே ரெண்டு கட்சி தாங்க. ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக. தெரியும் முந்நூறு குடும்பம் எந்த குடும்பம். இப்போ உங்க ஏரியான்னு எடுத்துக்கிறீங்க, நீங்க ஏதோ ஒரு வாக்கு சாவடியில் இருப்பீங்க, முந்நூறே முந்நூறு குடும்பம். இந்த முந்நூறு குடும்பத்துல உங்களுக்கே கூட முப்பது குடும்பம் தெரியும் இல்லையா?
இப்ப எனக்கு என் கிராமத்துல குறைந்தபட்சம் வந்து ஒரு ஐம்பது குடும்பம் எனக்கு தெரியும், ஐம்பதுல இருந்து அறுபது குடும்பம் தெரியுங்க.
ஆமா.
அப்ப கட்சிக்காரனுக்கு முந்நூறு குடும்பமே தெரியும்.
ம்.
அப்படியான தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லாத கட்சிகள் வந்து கூட்டணி வச்சிருது. நம்மகிட்ட பெரிய கட்டமைப்பு இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு இருக்கு.
ஆமா. ஆ.
அப்ப நான் வந்து கூட்டணி வச்சுக்கிறேன். அப்ப கூட்டணி வச்ச பிறகு என் வேலையை நீங்க பாக்குறீங்க. இந்த முந்நூறு குடும்பத்தை பார்க்க வேண்டிய வேலையை கூட்டணியோட மேஜர் பார்ட்னர் பாத்துறாரு.
ஆமா.
அதுக்கு நான் கொடுக்குற வேலை என்னன்னா, மேஜர் பார்ட்னருக்கு நிறைய சீட்டை விட்டு கொடுக்கறது நான் கொடுக்குற வேலை.
ஆமா.
தனியா நின்னா நான் போனே ஆக மாட்டேன். அப்ப vijay vijay என்ன பண்ண போறாரு? அப்ப இதே மாதிரியான ஒரு ரூட்ல அவர் கூட்டணி போகணும். அதாவது admk bjp கூட்டணியில போய் சேரணும். சேர்ந்த உடனே அவுட் ஆயிடுவாரு. என்னன்னா அவரோட ஒரே வாய்ப்பே என்னன்னா, மக்களே நான் ரொம்ப புதுசு, நான் வந்து உங்களுக்காக பாடுபடுவேன், புத்தம் புதுசுன்னு சொல்றதா.
ம்.
மார்க்கெட்டுக்கு புதுசு, புது வரவு, புது வரவுக்கு உண்டான அந்த அந்த ஒரே ஒரு பாயிண்ட் தான் அவரோட பாயிண்ட். அப்பீலே ஒரு பாயிண்ட் தான்.
ம்.
அதை பலி கொடுக்கணும். அவரு பலி கொடுத்துட்டு சேர்ந்தாருன்னா சீட்டு கிடைக்காது. சீட்டு கிடைக்காதுன்னா முதலமைச்சர் ஆக முடியாது, எதிர்கட்சி தலைவர் கூட ஆக முடியாது, எதுவுமாவும் ஆக முடியாதுங்க. admk கூட்டணிக்கு போறாருங்க, எடப்பாடி பழனிசாமி மெஜாரிட்டி கிடைக்கல. ஆனா ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, எதிர்கட்சி தலைவர் ஆயிடுவார்ல.
ம்.
இவர் எப்படி எதிர்கட்சி தலைவர் ஆவார?
ம். ம்.
அடிப்படையிலங்க எந்த பதவியும் கிடைக்காத கூட்டணியா மாறிடும் அது.
ஆமா.
இப்போ விஜய்க்கு வந்து அவர் கணிசமா சீட்டு கொடுக்கறது அப்படி வச்சு பாருங்க,
ஆ.
அறுபது சீட்டு கொடுத்தாச்சுங்க அவருக்கு. ஆனா அதிக சீட்ல admk தானங்க நிக்கும்.
ஆமா.
அறுபது சீட்டுக்கு அடுத்தாப்புல ஓரளவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பெக்டபிள் சீட்டு, மரியாதைக்குரிய சீட்டில் நிற்கக்கூடிய கட்சி ரெண்டு கட்சி, ஒண்ணு அன்புமணி, இன்னொன்னு bjp. சோ vijay அந்த வரிசையில் தான் போய் நிற்கணும்.
ம்.
அப்படின்னா எதிர்கட்சி தலைவராகிற வாய்ப்பு யாருக்கு இருக்கு?
ஆனா டிடிவி தினகரன் வேற மாரி சொல்றாரு சார். vijay வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். அவர் வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்துருவாரு. சரியான கூட்டணி அமைச்சா அவருக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. eps எல்லாம் மூணாவது இடம் போயிருவாரு. eps முதலமைச்சராக்குறதுக்கா இவர் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பார்வை வைக்கிறாரு.
அவருக்கு eps பேர்ல இருக்கிற பல்வேறு அரசியல் உணர்வுகள் தாங்க அதுக்கு காரணம். சரி, இதுல அடிப்படையில ரெண்டு மூணு துண்டா பிரியிறாங்க. எப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்துடவே கூடாது.
ம்.
அதாவது bjp எப்படி வந்து bjp யை வைத்து ஒரு ஒரு பயமுறுத்துகிற அரசியல் இருக்கோ, அதே மாதிரி திமுக வைத்து ஒரு பயமுறுத்துகிற அரசியல் இருக்கு.
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்துடவே கூடாது அப்படின்னா vijay தனியா நின்னாருன்னா ஓட்டு பிரிச்சிருக்க, நம்ம கூட்டணிக்கு இழுத்துருவோம், அது ஒரு குரூப்.
ம்.
அந்த கூட்டணிக்கு போயிட்டா நமக்கு என்ன அரசியல் வாய்ப்பு இருக்கு? vijay தனி கூட்டணி அமைச்சா நம்ம அந்த கூட்டணியில சேரலாம், நமக்கு செல்வாக்குள்ள தொகுதிகளில் vijay ஓட்டு சேர்ந்ததுன்னா நம்ம ஜெயிக்கலாம். அவங்க கணக்கு. விஜய்க்கு என்ன கணக்கு? நம்ம ஸ்டாருங்க, நம்ம எதுக்கு போய் கூட்டணி எல்லாம் சேரணும், நம்ம தனியா நிற்போம், தனியா நின்னா நம்மளோட பலம் என்னன்னு தெரியும், குறைந்தபட்ச சீட்டுகள் கிடைக்கும். இது வந்து vijay கணக்கு. ஆளாளுக்கு போடுற கணக்கு எல்லாமே அவங்க ஓன் சொந்த சுயநல கணக்கு தான்.
ம்.
அவங்களுக்கு என்ன அரசியலே அப்படிதானங்க, அவங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறத வச்சு தானே போட முடியும். வீக் பாயிண்ட் விஜய்க்கு தெரியும். என்ன வீக் பாயிண்ட்னா, நம்மளால தீவிர அரசியல் பண்ண முடியாதுங்கிறது விஜய்க்கு தெரியும்ல. இந்த ஐம்பது, அவருக்கு ஐம்பது வயசு ஆகுதுங்க. நான் வந்து லயோலா காலேஜ்ல அந்த காலத்துல கெஸ்ட் லெக்சர் இதுல எடுக்கும்போது எனக்கு ப்ரொஃபசர் ராமுன்னு ஒருத்தருங்க, எனக்கு கல்லூரி தோழர், அவர் தான் விஸ்காமோட ப்ரொஃபசர். அவர் அழைப்புல வந்து லயோலா காலேஜுக்கு எடுக்க போவாங்க. எடுக்க போகும்போது ரெண்டு ஸ்டூடெண்ட், ரெண்டு பேரையும் இன்னாரோட மகன் அறிமுகப்படுத்துனாங்க. ஒருத்தர் எஸ் ஏ சந்திரசேகரன் மகன் ஜோசப், அவர் தான் பின்னாடி விஜயா மாறினாரு.
ம்.
இன்னொருத்தர் வந்து சிவகுமாரின் மகன் சரவணன், அவர் தான் சூர்யாவா மாறினாரு. இதெல்லாம் தொண்ணூறுகள் கதை.
ம்.
அப்போ பெரிய அளவுக்கு இவங்கெல்லாம் இம்ப்ரெஸ் எல்லாம் பண்ணலன்னு வைங்களேன், ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடெண்டா தான் ரெண்டு பேருமே இருந்தாங்க. பட உலகுக்கு வந்தாங்க, மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, பெரிய டாப் ஹீரோஸா மாறிட்டாங்க. அது தனி கதைங்க. ஸ்டூடெண்டா இருக்கவங்க பெரிய அளவுக்கு பின்னாடி முன்னேறி வரக்கூடாதுலாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனா என்ன இவங்களால முடியும்னு எனக்கு ஒரு எஸ்டிமேட் இருக்கு. என்ன முடியும்னா, ஹார்ட் ஒர்க்கு முடியாது,
ஓ.
நிச்சயமா முடியாது. ஏன்னா ஒரு ஜிகினா வாழ்க்கையில வாழ்ந்தாச்சு, சௌகரியமான வாழ்க்கை, அந்த வாழ்க்கை கம்ஃபர்ட் ஜோனு. அதை தாண்டிய அரசியல் உலகம் இருக்கு பார்த்தீங்களா, அது மிக கடினமான உலகம். ஒரே துரைமுருகன் மட்டும் அது தெளிவா சொன்னார், அரசியல் ரொம்ப கடினம் கேட்டார். அது என்னமோ உண்மைதான். துரைமுருகன் அண்ணா வந்து நெஞ்ச புடிச்சுக்கிட்டாவது மேடையில உட்கார்ந்தே இருக்க வேண்டிய கட்டாயம்தான்.
ம்.
மூணு மணி நேரம் ஆனாலும் மேடையில உட்கார்ந்துருக்கணும்.
ம்.
பேசுறவங்களாம் அவர்களே இவர்களேன்னு சொல்லி அரு அருன்னு அறுப்பாங்க. அங்க சக்கையா புளிவாங்க, உட்கார்ந்துருக்கணும். நம்மளை கடைசியா தான் பேச விடுவாங்க, ஏன்னா நம்ம துரைமுருகன். அது வரைக்கும் உட்கார்ந்துருக்கணும்.
ம். ம்.
நன்றி உரை ஒருத்தன் கூறுவான் பாத்தீங்களா, அப்பதான் நம்ம எந்திரிச்சு நடையவே கட்ட முடியும். இதுதான் மேடை, வேற வழியே கிடையாது.
ஆ. ம்.
அப்ப இதெல்லாம் வந்து விஜய் தாண்டி வரணும்ல, எங்கனக்குள்ள இருந்து வருவார் அவரு?
ம்.
சோ விஜய் யூஸ் ஆகக்கூடிய இடமே எது அப்படின்னா, டிடி தினகரனுக்கு எப்படி யூஸ் ஆவார்னா, விஜய் ஒரு கூட்டணி தலைவராக இருந்தாருன்னா அது வந்து நம்மளோட அரசியலுக்கு நல்லது. ஓபிஎஸ்க்கு அப்படிதான் யூஸ் ஆவாரு, ஜான் பாண்டியனுக்கு அப்படிதான் யூஸ் ஆவாரு, தேமுதிக கூட அப்படிதான் அவர் யூஸ் ஆவாரு, எல்லாருக்குமேங்க. ஆக விஜய் தலைமையில ஒரு கூட்டணினா காங்கிரஸ் கூட அதுல போய் சேர தயாரா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கு, நமக்கு கூடுதலா சீட்டு கிடைச்சதுன்னா நம்ம ஆட்சியில பங்கு. விஜய் வச்ச ஒரே ஒரு பாயிண்ட், அந்த பாயிண்ட் ஆசை காட்டுற பாயிண்ட். சதுரங்க வேட்டை படத்துல சொல்லுவான், முதல்ல ஆசையை காட்டியா அப்பதான் எதிர்பார்ட்டி மடங்குவான். ஆசையை காட்டின ஒரே பாயிண்ட்டுங்க, எங்களுக்கு தனி மெஜாரிட்டி கிடைச்சாலும் உங்களுக்கும் மந்திரி பதவி தருவோங்கிற அந்த ஒத்தே ஒத்த ஆசை தாங்க, நம்மளும் அமைச்சராகலாம் அப்படிங்கிற ஆசை தான். அந்த ஆசைக்கு காங்கிரஸ் கட்சியும் அடிமையானால் அடிமையானால் ராகுல் காந்தி அதுக்கு சம்மதித்தால் காங்கிரஸ் கூட இந்த அணிக்கு போய் சேரும்.
அப்படி சேர்ந்தா விஜயால என்ன செய்ய முடியும்?
ம்.
அப்பவும் ஒரு முதலமைச்சர் ஆக முடியாதுங்க. அதை மட்டும் என்னால் உறுதியா சொல்ல முடியும். சிம்பிள் ரீசன் என்னன்னா, is not such a type of material. அவர் வந்து இதே தான் சிரஞ்சீவி மாதிரி மற்றவங்க மாதிரி. அவர் எம்ஜிஆர் ஆக முடியவே முடியாது, எல்லாருக்கும் தெரியுங்க. என்டிஆர் ஆவது ஆவாரா அப்படின்னா அதுவும் முடியாது. என்னன்னா என்டிஆர் காலத்துல தெலுங்கு பிரைடு இருந்ததுங்க.
எஸ்.
நாங்களாம் அப்போ சென்னாரெட்டி காலகட்டம் அங்கேயே இருக்கோங்க.
ஆமா. ம்.
சென்னாரெட்டி ரொம்ப ஆந்திரா பாலிடிக்ஸ்ல கவர்னர் ஆன பிறகு அதில் தான் அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவார். அவரு இல்லை என்டிஆர் வந்து அவரு நாயுடு வந்து என்டிஆர் இருந்து பதவியை புடுங்குறாருல அந்த காலகட்டம். தூத்வாலாம்பாரு, பால்காரங்க புடுங்கிடுவான். என்டிஆர் தெய்வமா இருந்தார். அவரோட ஓன் மருமகனே அவரை வந்து அரசியல்ல வீழ்த்தினார். பார்த்த வரலாறு தானே. எப்படி வீழ்த்தப்பட்டார் என்டிஆர்? என்னன்னா அவர் வந்துட்டாருங்க. அதுக்கு பிறகு அந்த ரெகுலர் அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு அவரால் முடியல. நாயுடு வந்து ரெகுலர் அரசியல் பண்ணாரு. ரெகுலர் அரசியல் என்னன்னா தொடர்ந்து களத்தோட டச் வச்சுக்கிட்டே இருக்கிறதுங்க, எல்லாரோடையும் பேசுறது. ஒரு த நம்ம வீட்டுக்கு வந்தாலே அவனை உட்கார சொல்லி இதுல உட்கார வச்சு அவனுக்கு காப்பி டீ எல்லாம் கொடுத்து அப்புறம் நம்ம தலைவரா என்னப்பா அவன் தொகுதி எப்படி இருக்கு, அந்த ஊர்ல இவன் இருந்தானே அவன் என்ன ஆனா, இந்த கேள்வி எல்லாம் கேட்டு அப்படி பண்ணி பண்ணித்தான் அரசியலே பண்ண முடியும். இன்னைக்கு பெரிய தலைவர்கள் நீங்க கலைஞர்கிட்ட போய் பாருங்க, காலையில நாலரை மணிக்கு உட்கார்ந்துருப்பாரு. ஃபோர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட், நான் ஃபோர் தேர்ட்டி தான் போகணும். ஃபோர் தேர்ட்டிக்கே கேட்டுருவாரு எல்லா கேள்வியும். பேப்பர்லாம் படிச்சு வச்சிருப்பாரு. பேப்பரை படிக்கணும், முதல்ல பேப்பர் படிக்கணும். இன்னைக்கு தேதிக்கு அதை விட பெரிய ப்ராப்ளம் எல்லா யூடியூப் சேனலையும் பார்க்கணும்.
ஆமா.
ஒன்னு ரெண்டாங்க இருக்கு. எல்லா யூடியூப் சேனல்லையும் நான் உட்பட எத்தனையோ பேர் எத்தனையோ கருத்துக்களை சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லா கருத்துலையும் பாயிண்ட் இருக்குங்க. ரொம்ப யங்ஸ்டரா சொல்றவங்க கருத்துலயே நல்ல நல்ல பாயிண்ட்லாம் இருக்கு. நான் பாக்குறேன்.
ம்.
புதுசா தாங்க வராங்க அவங்க ஜேர்னலிசம் ஃபீல்டுக்கு. ஆனா பக்காவா பேசுறாங்க.
ம். ம்.
அவ்வளவுத்தையும் நீங்க பொறுமையா கேட்கணும்.
ம்.
அப்ப மேடையில மூணு மணி நேரம் உட்கார்ந்துருக்க தொல்லையை விட ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போக முப்பது மணி நேரம் யூடியூப் சேனல் பாக்குற விஷயம் இருக்கு பாத்தீங்களா? யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு தலைவருக்கு என்னென்ன கஷ்டம்லாம் இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதெல்லாத்தையும் இவர் தாங்குவாரா? சிபிஐ விசாரணையை விட்டுருக்கங்க, இதை தாங்கி வருவீங்களா?
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.